ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி Ramadan kanji, nonbu kanji தாங்க செய்ய போகிறோம். ரமலான் மாதம் ஆரம்பிக்க போகுது இல்லையா, அதனால் முதல் ரெசிபியாக நோன்பு கஞ்சி போட்டுடலான்னு தான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துருக்கிறேன். இந்த நோன்பு கஞ்சி செய்கிறது ரொம்ப ஈஸி, சிம்பிளான முறையில் டேஸ்ட்டான நோன்பு கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஐம்பது கிராமுக்கும் கம்மியான பாசி பருப்பு எடுத்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஒரு நாள் பிரச்சனை இல்லை, ஏன்னா நமக்கு அரிசி நல்லா உடஞ்சி வரணும். உடையாட்டினா நம்ம கை வச்சு உடச்சிக்கலாம். இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் மிக்ஸ் பண்ணி போடுங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ அது கூட ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு சின்னதாக பட்டை சேர்த்துருக்குறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சோம்பு சேர்த்தா டேஸ்ட்டு கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அளவாகவே சேர்த்துக்கோங்க. வெந்தயம் டேஸ்ட்டும் கொடுக்கும், அதிகமாயிட்டால் கொஞ்சம் கசப்பாயிடும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய சைஸாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதுவே காரம் கரெக்டாக இருக்கும். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக கொத்துக்கறி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு கொத்துக்கறி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கறி இல்லாட்டினா இந்த டயத்தில் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இது மாதிரி ஏதாவது ஒரு காய்கறிகள் சேர்த்துட்டிங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கறி பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு சின்ன சைஸ் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கேரட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ போட்டு வதக்கி விட்டுருங்க. கொத்துக்கறி வந்து மட்டன், பீஃப் இந்த மாதிரி எதனா தான் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மட்டனில் தான் சேர்த்துருக்குறேன். சிக்கனில் தயவு செஞ்சு ட்ரை பண்ணிடாதீங்க. சிக்கனில் கஞ்சி செய்யும்போது அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா வராது. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை நல்லா கை வச்சு உடச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன் கறிக்காக, அதிகமாக சேர்த்துறாதீங்க, கலர் கொஞ்சம் மாறிடும். இப்போ அரிசியை நல்லா நொறுக்கிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி ஃபஸ்ட்டே சேர்த்தா ரொம்ப கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி சேர்க்கும்போது கொஞ்சம் கஞ்சியில் தக்காளி தெரியும் போது பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் அரிசி கழு அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சதுனால அந்த தண்ணி இது கூட நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பாஸ்மதி அரிசியோட தண்ணி நல்லா வாசனையாக இருக்கும். அந்த தண்ணி இது கூட சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நம்ம பருப்பும் அரிசியும் சேர்த்து ரெண்டு ஒரு கப்பு இருந்துச்சு. இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால வச்சுக்கோங்க. வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா குக்கர்லேருந்து பொங்கி வந்துடக்கூடாது. இப்போ தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை விசில் போட்டுடலாம். உப்பு அளவாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைனா நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் வர்ற அளவுக்கு விட்டுருங்க. விசில் வந்து ஏர்லாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ குக்கரில் விசில் வந்து ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஏற்கனவே பாஸ்மதி அரிசி குழஞ்சிருக்கும். இப்போ நல்லா மசிச்சு விட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சதுனால அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும் போது தான் கஞ்சி நல்லா முழு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு உப்பு செக் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா நோம்பு கஞ்சி ரெடி ஆயிரும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்து அளவுக்கு கொதிச்சு வரட்டும். ரொம்ப கொதிக்க விடாதீங்க, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சோன்னே போதும். அவ்வளோதாங்க, கஞ்சி நல்லா ரெடி ஆகிடுச்சி. இதை அப்படியே நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா திக்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். கஞ்சிக்கு வந்து ரொம்ப காரம் வைக்கக்கூடாது. இப்படி தான் இருந்தால் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான முறையில் சிம்பிளாக எப்படி நோன்பு கஞ்சி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். ரமலான் வரப்போகுது இல்லையா? இந்த ரமலான் டயத்தில் எல்லாருமே வீட்டில் நோன்பு கஞ்சி செஞ்சு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் பரிமாறிக்கலாம். எங்கள் காம்பவுண்டில் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் இஃப்தாருக்கு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று செஞ்சு எல்லோரும் பரிமாறிக்குவோம். அதுவே ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். எல்லாருமே எல்லாம் செஞ்சு பரிமாறிக்குவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு உங்கள் அக்கம் பக்கத்தோடய சொந்தக்காரங்க கூடயும் பகிர்ந்து சாப்பிட்டுக்கோங்க. அதுதான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இன்னொரு இஃப்தார் ரெசிபியோட பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.